கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நேரத்துல கூட உங்க வாழ்க்கையில ஏற்பட்ட அந்த காயத்தை மறக்க முடியாதபடிக்கு, அந்த வருத்தத்தை மறக்க முடியாதபடி தவித்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார். இந்த வசனத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில அநேக வருத்தங்களை நீங்க சந்தித்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றையும் கர்த்தர் மறக்கும்படி செய்ய போகிறார். வேதத்துல யோசேப்பு அப்படிங்கிற ஒரு மனுஷன் இருக்கிறாரு. அவரோட வாழ்க்கையில சிறு வயதுல இருந்து அநேக வருத்தங்கள், தன் சொந்த சகோதரர்களால குழியில தூக்கி போடப்படுறாரு. சொந்த சகோதரரே யோசேப்ப வேற நாட்டுல விற்று போடுறாங்க. பிறகு தகப்பன் கிட்ட போய் யோசேப்பு செத்து போயிட்டான்பா அப்படின்னு சொல்லி பொய் சொல்றாங்க. அவன் சிறைச்சாலைக்கு போயிட்டும் அங்க அநேக பிரச்சனைகள், பாடுகள் எல்லாவற்றையும் அவன் பொறுமையாய் சகித்து கொண்டான். அந்த சிறைச்சாலைக்கு அதிகாரியா இருக்கிற மனைவி தவறான பொய்யை சொல்லி மறுபடியும் அவனை மேலொரு சிறைச்சாலைக்கு அனுப்புறாங்க. அவன் அதையும் ஏற்றுக்கொண்டு அவன் ரொம்ப கவலையாக அந்த ஒரு சிறைச்சாலையில இருக்கிற போது அங்க ரெண்டு பேருக்கு அவன் உதவி பண்றான். ஆனா அந்த ரெண்டு பேருமே இந்த யோசேப்பை மறந்து போயிட்டாங்க. அப்போ அவனுக்கு இன்னும் வருத்தம் அதிகமாகுது. அந்த வருத்தத்தின் மிகுதியினால என்ன பண்றதுனே தெரியாம ஒரு இடத்துல அவர் உட்கார்ந்து கொண்டு ஆண்டவரை மட்டுமே நம்பிக்கொண்டிருந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில தேவன் இதுவரைக்கும் பட்ட வருத்தத்தை, தகப்பன் வீட்டுல அவன் இருந்த எல்லாவற்றையும் மறக்கும்படி, சிறைச்சாலையில் அவன் அனுமதித்த எல்லாவற்றையும் மறக்கும்படி, எல்லாவற்றையும் மறந்து போகும்படி, அந்த நபர்கள் செய்த துரோகங்களை மறந்து போகும்படி, அவர்கள் சொன்ன பொய்யான குற்றச்சாட்டுகளை மறந்து போகும்படி தேவன் செய்தார் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். உங்க வாழ்க்கையில கூட உங்க தகப்பனாரை இழந்திருக்கலாம், தாயை இழந்திருக்கலாம், சொந்த உறவுகளை இழந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் அந்த வருத்தத்தை மறக்கும்படி செய்து அவர் உங்களை மகிழ்ச்சியாக்க போகிறார். யோசேப்பை உயர்த்தின தேவன் அவன் ராஜாவாய் அதே தேசத்துல உயர்த்தப்பட்டது போல கர்த்தர் உங்களையும் உயர்த்துவார், உங்களையும் ஆசீர்வதிப்பார். God bless you.